செல்லம், நம்பர் சொல்லுமா.
ம் Six two six three seven three seven two.
நம்பர்லாம் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சிருக்க.
உன் பொண்ணு இல்லப்பா.
இருக்காத அப்படின்னா இருக்கணும். நம்பர் போடு.
ஆ. ம்.
ஹே ஹே, ஐநூற்றி எழுபது. என் கூட பாஸ் ஆயிட்டா, நல்ல மார்க் எடுத்துட்டா.
ஆமாங்க, நம்ம கண்ட கனவெல்லாம் வீண் போகலைங்க. ஏய், முப்பது மார்க் தாண்டி கம்மி, அதுக்கு எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க?
ம் பூஜா, இது ஆனந்த கணீர் தானே?
ஆனந்த கண்ணில ஒன்றும் இல்லப்பா.
அப்புறம்
இது என் ஃப்ரெண்டு பிரியாவோட ரிசல்ட்டு. அவ இவ்ளோ மார்க் வாங்கி வச்சிருக்கா.
அப்போ ஊ நம்பர் போடலையா?
இல்லப்பா.
என்னடி சொல்ற?
ஏய் பதறாத பதறாத, நம்ம பொண்ணு அவளை மாதிரியே மார்க் வாங்கியிருப்பா. இல்லை அவளோட அதிகமாக வாங்கியிருப்பா. ஏம்மா ஓ நம்பர் போடு இப்ப.
அப்பா, இன்னொரு பொண்ணோட ரிசல்ட் பார்க்கணும். அதை பார்த்துட்டு அப்புறம் என்னோட.
தொடப்பக்கட்டையில அடிப்பேன், ஒழுங்கா நம்பர் போடுறி.
பா பாருப்பா அம்மாவ.
இரு இரு. ஏய் சும்மா ஏதாவது சொல்லிகிட்டே இருக்க, நீ அமைதியா இரு. ஏம்மா போடுமா, உன் நம்பர் போடுமா.
Seven six seven
ம்
ஏங்க பாத்தீங்களாங்க, அவ ஃப்ரெண்ட் நம்பர் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுட்டு இவன் நம்பர் சொல்ல யோசிக்கிறா.
ஏய் அது நர்வஸ்னஸ்ல மறந்துருப்பா, நீ நல்லா யோசிச்சு போடுமா.
six seven six two six six two six three seven six six.
ah ஆ okay போடு.
ஐயோ.
Four hundred only.
என்னடி மார்க் இது? போடுனா உன்ன.
ஏய் எதுக்கு அடிக்கிற? ஆ
தேங்க்ஸ்பா, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்பா.
இங்கே பாருமா, நானும் வாரணமாயத்தில் வர அப்பா மாதிரி இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் நீ என்னை பருத்தி வீரன் அப்பா மாதிரி மாற்றிக்கிட்டு இருக்க. இந்த லட்சணத்தில் Pooja school topper at Gmail dot com. ஆ
அதான் பாஸ் ஆயிட்டேன்லப்பா.
ஏய் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உன் நம்பர் போட்டிருந்தேனா பாஸ் ஆகிட்டன்ற சந்தோஷத்தில் எழுந்து போயிருப்பேன். ஆனால் அதுக்கு முன்னாடி எவ்வளோ ஃப்ரெண்டு நம்பர்னு போட்டு அதை பார்த்து அதுக்கப்புறம் உன் நம்பரை போட்டால் காண்டாகுமா ஆவாதா சொல்லு?
ஆகும்பா.
நான் காண்டாகிறதுக்கு யார் காரணம்?
யாருப்பா?
நீதான்.
அவன்.
இந்த இளவுக்கு காலேஜ் வேற போய் பார்க்கணும்.
ஆமா, ஸ்ருதி என்ன மார்க் வாங்கினா பாப்போம்.
இன்னும் அடுத்த முறை பார்த்து நிறடி ஏச்சுப்ப.
அங்கங்க புள்ளைங்க ஆறுநூறுக்கு ஆறுநூறு மார்க் வாங்குதுங்க. இவ என்னடானா?
பூ.
ம், அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் கால் வரலையேன்னு பார்த்தேன். ம், சொல்லுங்க அண்ணி.
ஹலோ, ரிசல்ட் வந்துச்சாமே, பொண்ணு எவ்வளோ மார்க்கு?
அது வந்து ஐநூறு மார்க் வாங்கியிருக்கா அண்ணி.
ஐநூறா? ஏதோ நானூறுன்னு என் பையன் நெட்ல போட்டு காட்டி சொன்னானேம்மா.
ஏய், அண்ணி பையன்கிட்ட உன் நம்பர் சொன்னியாடி?
ஆமாம்மா, கேட்டான் கொடுத்தேன்.
அப்படியே போட்டனா?
ஆ.
ஆ ஆமா அண்ணி, நான் தான் மறந்து தப்பா சொல்லிட்டேன். நானூறு மார்க் தான் வாங்கியிருக்கா.
என்னம்மா மார்க் இது?
ம்
என் பையன்லாம் ஐநூத்தம்பது எடுத்தான். சரி சரி, காலேஜ்ல சேர்க்க ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா கேளு.
ம் சரிங்க அண்ணி. ம் அதான் ரிசல்ட் பார்த்தாச்சுல்ல, அப்படியே போக வேண்டியதானே. அசிங்க படுத்துறதுக்குன்னே ஃபோன் பண்ணுவா.
ஆ. ஐயோ அம்மா, அத்தை கால் பண்றாங்க.
பேசுடி பேசு.
ஹலோ, சொல்லுங்க அத்தை. வரீங்களா? எதுக்கு அத்தை? என் மார்க்கே. சரி அத்தை, நான் அம்மா கிட்ட சொல்றேன்.
ஏய், என்னடி ஏதோ அம்மா கிட்ட சொல்றேன்னு சொன்னி, என்ன சொன்னாங்க?
அது
என்னடி சொன்னாங்க?
நான் பாஸ் ஆனதுக்கு ட்ரீட் கேக்குறாங்க.
ம்
அவங்களுக்குலாம் எப்போம்மா ட்ரீட் வைக்கலாம்?
ம்
என்ன பார்த்தா நான் என்ன பண்றது? அவங்க தான் கேக்குறாங்க.
உன்னை அப்படியே போட்டேன்னா ஒண்ணு.
ஆ.
ஏய்
ம் ம் ஏ,
ஏய், உங்க பெரியம்மா ஃபோன் பண்றாங்கடி.
ஏய், உன் சித்தப்பா ஃபோன் பண்ணுறான்.
எனக்கு பெரியப்பா கால் பண்றாரு. இப்ப என்ன பண்ணலாம்?
யாருமே ஃபோன் எடுக்க வேணாம்.
ஃபோன் எடுக்காம என்னப்பா பண்றது?
ஆ, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
ஆ.